ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கேபிஒய் பாலா நடிப்பில் வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படம் 17வது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், 17 நாள் முடிவில் இதுவரையும் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி காந்தி கண்ணாடி திரைப்படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை அப்படின்றதையும், பாலா அவர்கள் இரண்டாவதாக எந்த இயக்குனர் கூட இணைந்து படம் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்றதுக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, 17வது நாளான இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேஸ் அப்படின்றதுனால நம்ம நினைச்சது மாதிரியே வசூல் வந்து பார்த்தீங்கன்னா பாதியாக குறைஞ்சிருக்குது. அதன்படி 16 நாள் முடிவுல காந்தி கண்ணாடி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 4 கோடியே 64 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இந்த நிலையில தற்பொழுது 17வது நாளில் மட்டும் 6 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் 17 நாள் முடிவில் ஒட்டுமொத்தமாக காந்தி கண்ணாடி திரைப்படம் 4 கோடியே 70 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ 3 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள காந்தி கண்ணாடி திரைப்படம் தற்போது வரைக்கும் 17 நாள் முடிவில் 4 கோடியே 70 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.